ஹலோ அம்மா, சிலிண்டர் கம்பெனிலேருந்து பேசுகிறோம்மா.
சொல்லுங்க.
அம்மா, ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்கணுங்கம்மா.
சொல்லுங்க.
நீங்கள் தானே இல்லத்தரசி?
ஆமாங்க.
இல்லத்தரசி பேர் என்னம்மா?
லதா.
சரிங்கம்மா, எந்த ஏரியாலேருந்து பேசுகிறீங்கம்மா?
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடிக்கு பக்கத்துல கீழ ராதாமூர்.
உங்கள் வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எனக்கு அஞ்சு புள்ளியோ.
அஞ்சு புள்ளிங்களா? மொத்தம் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அஞ்சு புள்ளியோ எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு. ஒரு பையன் கல்யாணம் பண்ணாத இருக்கான்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, வசிக்கிறீங்க?
இப்பயா மருமவா ரெண்டு பேரும், எங்க வீட்டுக்காரரு நானு, நாலு ஆறு பேருங்க.
ம், எத்தனை பேர்? ஆறு பேர். இதைத்தான் அப்ப கேட்குறேன், ஆறு பேர்.
ஆமாங்க. ம்
சரி, உங்கள் வீட்டில் சுடு தண்ணி வைக்கிற பழக்கம் உண்டா?
ஆமாங்க. எப்போதுமே நாங்கள் சுடு தண்ணி தான் குளிப்போங்க, சுடு தண்ணி தான் குடிப்போங்க.
அது வந்து கேஸ் அடுப்பில் வைக்கிறீங்க இல்லையா?
வெறும் அடுப்புல போட்டு வச்சிருவோங்க.
பொய் சொல்லாதீங்க.
இல்லைங்க, வெறும் அடுப்புல போட்டு வச்சிருவோங்க. வெறும் அடுப்புல போட்டு வச்சிருவோங்க.
இல்லை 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 இல்லை, உங்கள் கேஸ் சிலிண்டர் இருக்குது இல்லைங்களா?
சிலிண்டர் இருக்கு, ஆனா சிலிண்டர்ல போட மாட்டோங்க. இப்ப அடுப்பு காலையிலே ஆறு மணிக்கு வந்துச்சு அடுப்பு பற்ற வச்சு என் பேரனுக்கு வெந்நீர், என் மகனுக்கு வெந்நீர், எனக்கு வெந்நீர்.